karnataka த்தில் நிலம் தொடர்பான ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார் அம்மாநில முதல்வர் siddaramaiah. ஆளுநர் இது தொடர்பாக கடிதம் எழுதியிருப்பதும் Congress தலைமை இது குறித்து விளக்கம் கேட்டிருப்பதும் சித்தராமையாவுக்கு பெரும் சிக்கலாக அமைந்துள்ளது. இதன் பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம். karnataka முதல்வர் சித்தராமையாவின் மனைவி பார்வதிக்கு சொந்தமான 3.9 ஏக்கர் நிலத்தை மைசூர் நகர மேம்பாட்டுக் கழகம் Mysore urban development authority MUDA கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கையகப்படுத்தியது. இதற்கு ஈடாக மைசூருவில் 14 வீட்டு மனைகளை ஒதுக்கியது. ஆனால் அவரிடம் கையகப்படுத்திய நிலத்தின் மதிப்பை விட கூடுதல் மதிப்புடைய நிலத்தை வழங்கியதாக சர்ச்சை வெடித்துள்ளது. இதனை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தனர். siddaramaiah பதவி விலக வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர். அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தவும் திட்டமிட்டு இருக்கின்றனர். இதற்கிடையே MUDA முறைகேடு தொடர்பாக உங்கள் மீது விசாரணை நடத்த ஏன் உத்தரவிடக்கூடாது, இது தொடர்பாக விளக்கம் அளிக்கும்படி karnataka மாநில அரசுக்கு ஆளுநர் தாவர்சந்த் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று karnataka கேபினட் அமைச்சரவையும் கூடியது. MUDA முறைகேடு தொடர்பாக முதல்வர் சித்தராமையாவுக்கு அனுப்பிய நோட்டீஸை திரும்ப பெறவும், தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர் ஒருவர் அவருக்கு எதிராக தாக்கல் செய்த புகாரை தள்ளுபடி செய்யவும் ஆளுநர் தாவர்சந்த் கெலாட்டுக்கு ஆலோசனை வழங்க karnataka அமைச்சரவை நேற்று தீர்மானித்துள்ளது. siddaramaiah தனது அமைச்சர்களுடன் காலை உணவு கூட்டத்தை நடத்தினார். ஆனால் அதற்கடுத்து நடைபெற்ற கூட்டத்தில் இவரின் ஊழல் குற்றச்சாட்டு குறித்து அமைச்சரவை விவாதித்ததால் அவர் கூட்டத்திற்கு தலைமை தாங்கவில்லை. அவருக்கு பதிலாக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவை கூட்டத்தை முடித்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வர் சிவகுமார், அரசியல் காரணத்திற்காக இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நாங்கள் ஆளுநருக்கு இது தொடர்பாக விரிவான பதிலை அனுப்பவிருக்கிறோம். அப்போது அவர் புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பார் என நம்புகிறோம். மேலும் ஆளுநர் அனுப்பியிருந்த நோட்டீஸ் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என குற்றச்சாட்டை முன்வைத்தார். கூட்டத்திலும் அரசமைப்பு சட்டத்தின் 163A பிரிவின்படி ஆளுநர் அமைச்சரவை ஆலோசனையின் பேரில் மட்டுமே செயல்பட்டிருக்க வேண்டும், அவருடைய விருப்பப்படி அல்ல என பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பும் karnataka அரசியலில் இது போன்ற பல சம்பவங்கள் நடந்துள்ளன. நில மோசடிகளும் karnataka முதல்வர்களும். நில மோசடிகள் பல தசாப்தங்களாக karnataka முதல்வர்களை ஆட்டி படைத்து வருகிறது. காரணம், கடந்த Congress முதல்வர்களான தரம்சிங் மற்றும் MS கிருஷ்ணாவும் பெங்களூருவில் வீட்டு மனைகளை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஒதுக்கியதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. இவர்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் 1980களில் அப்போதைய முதல்வர் ராமகிருஷ்ண ஹெக்டே பெங்களூருவில் ரேவஜீது பில்டர்ஸ் என்ற தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் மூலம் தனிப்பட்ட லாபத்திற்காக பிரதான சொத்து வாங்கியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மேலும் தற்போதைய மத்திய அமைச்சரும் JDS தலைவருமான HD Kumaraswamy பிடாடியில் கிட்டத்தட்ட 40 ஏக்கர் அரசு நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டார். HD குமாரசுவாமியின் தந்தையும் முன்னாள் பிரதமருமான HD Deve Gowda Ramakrishna Hegde அரசில் அமைச்சராக இருந்தபோது 1984இல் மைசூரில் 32 வீட்டு மனைகளை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு விநியோகித்ததாக குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொண்டிருக்கிறார். அதேபோல் எடியூரப்பா மீது சட்டவிரோதமாக சுரங்கம் அமைத்தது தொடர்பாக ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க ஆளுநர் பரத்வாஜ் ஒப்புதல் அளித்தார். அதேபோல் தமிழக ஆளுநராக இருந்த சன்னா ரெட்டியும் முதல்வர் ஜெயலலிதா மீதான ஊழல் வழக்கை விசாரிக்க அனுமதி வழங்கினார். இப்படியாக பல மாநிலங்களில் ஆளுநர்கள் முதல்வருக்கு எதிரான வழக்கை விசாரிக்க அனுமதி வழங்கியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, காங்கிரஸ் தலைமையுடன் siddaramaiah அளித்த விளக்கம்தான் என்ன? இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்கவே பாரதிய ஜனதா மற்றும் JDS கட்சியினர் குற்றச்சாட்டுகள் குறித்து siddaramaiah மற்றும் சிவக்குமார், கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, MP ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் உயர் அதிகாரிகளை சந்தித்து விளக்கம் அளித்தனர். அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்த siddaramaiah தனது மனைவியின் நிலம் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டதால் புதிய லேஅவுட்டில் 14 தளங்களை MUDA வழங்கியது. இதில் எந்த சட்டவிரோதமும் இல்லை என விளக்கமளித்திருக்கிறார். காங்கிரஸ் அரசை கவிழ்த்துவிட வேண்டும் என்னும் நோக்கத்தில் பாஜக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. எனவே இந்த விவகாரத்தில் பாஜக கையில் எடுத்துள்ள விவகாரத்தை எதிர்கொள்ள சிறந்த சட்ட ஆலோசகரை அணுகுமாறு காங்கிரஸ் தலைமை சித்தராமையாவுக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறது. பதவி பறிபோகும் அபாயமா? siddaramaiah மீது புகார் அளித்திருக்கும் DJ Abraham கடந்த 2011ஆம் ஆண்டு இதே போன்ற கோரிக்கையை karnataka ஆளுநர் ஹன்ஸ்ராஜ் பரத்வாஜிடம் வழங்கினார். அப்போதைய பாஜக முதல்வர் எடியூரப்பாவுக்கு எதிராக புகார் அளித்திருந்தார். எடியூரப்பா மற்றும் அவரது மகன்கள் பெங்களூரு அருகே உள்ள 1 ஏக்கர் அரசு நிலத்தை JSW steel நிறுவனத்திற்கு ரூபாய் 20 கோடி ரூபாய்க்கு விற்றதாக லோக் ஆயுக்தா அறிக்கை கூறியதை அடுத்து முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு எடியூரப்பா தள்ளப்பட்டார். இந்த வழக்கு CBI வசம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த விசாரணையில் அவர் கைதாகி சிறைக்கு சென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்ற நெருக்கடி உருவாகுமோ என அஞ்சுகிறது காங்கிரஸ் கட்சி. அதனால் தற்போது காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal மற்றும் ரன்தீப் சுர்ஜேவாலா ஆகியோர் இந்த நெருக்கடியை சமாளிக்க karnataka த்துக்கு விரைந்திருக்கின்றனர். ஊழல் வழக்கில் சித்தராமையாவின் பெயர் அடிபடும் சூழலில் அது தொடர்பாக காங்கிரஸ் என்ன முடிவெடுக்கப் போகிறது? siddaramaiah முதல்வர் பதவியிலிருந்து மாற்றப்படுவாரா, இல்லை தன் மீதான குற்றச்சாட்டிலிருந்து மீள்வாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.